எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலையில பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நமக்கு நேத்து நடந்த சத்சங்கங்கள் வந்து ரொம்ப நிறைவா இருந்துச்சு. கோரக்கருடைய தாக்கம் பெரிய தாக்கமா இருந்துச்சு. அதனால அந்த செயல்கள், அங்க கொடுக்கப்பட்டிருக்க ஆசீர்வாதம் எல்லாமே கோரக்கருடைய செயலாக இருந்துச்சு. அந்த கோரக்கர் தன்மை வந்து அதி தீவிரமாக இருந்துச்சு, அதி சக்தி வாய்ந்த ஒரு செயலா இருந்துச்சு. அதனால அந்த செயல்கள் வந்து தீவிரமாக கொடுக்கப்பட்டது. நம்மளுடைய முத இரவுள்ள காணொலியில கூட சொல்லியிருந்தேன், அதோட எஜ்ஜில் இருந்து தான் அந்த செயலை செஞ்சோம். அதே மாதிரி நான் எத்தனையோ முறை அந்த காமாட்சி அம்மனோட கோவிலுக்கு நான் உள்ள போயிருக்கேன், ஒரு செயல் செஞ்சிருக்கிறேன். ஆனால் இந்த தியானத்துல ஒரு பெரிய செயலாக்கல் பண்ணதுக்கப்புறம் நான் காமாட்சி அம்மன் உள்ள போனதில்லை, காஞ்சிபுரத்துல உள்ள. ஆனா இப்ப இந்த காமாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள சும்மா என்னதான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக பாக்குறதுக்காக இப்ப சமீப காலகட்டத்துல எங்கேயாவது சத்சங்கம் நடந்துச்சுன்னா சும்மா மக் அவங்களோட வந்தவங்களோட சேர்ந்து நம்ம போய் பார்த்துட்டு வர்றது முக்கியம். சாமி கும்பிடாம உள்ள அப்படி போயிட்டு வருவேன். அப்ப எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் உணர்ந்துச்சுன்னா, அங்க ஒரே இரைச்சல், ஒரே சத்தம், வழக்கம் போல இருக்கிற மாதிரி கூட்டம், க்ரௌடு, சத்தம், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பேர் ஆனந்தத்தை நான் வந்து உணர்ந்தேன் அந்த காமாட்சியோட கோவில்ல, அந்த செயல்ல. எனக்கு அந்த செயலை, அந்த மற்ற விஷயம், அந்த குருக்கள் கத்துறது, மக்கள் கத்துறது, விஐபி தரிசனம், நம்மளை கூட்டிட்டு போறதுக்கும் ஒருத்தவங்க, இதெல்லாம் எனக்கு மண்டையில ஏறவே இல்லை. அங்க ஒரு பேர் ஆனந்தம், பேர் செயல், ஒரு பெரும் செயல், ஒரு அமைதி, ஒரு குண்டலினி சக்தியோட மிகப்பெரிய தாக்கத்தை அந்த இடத்துக்குள்ள அப்படியே ஒரு பேர் ஆனந்தத்துக்குள்ள ஒரு செயலாக்கம் இருந்துச்சு. அதை நம்ம உணர முடிஞ்சிச்சு. அதே நேரத்துல இந்த காமாட்சி வந்து என்னன்னா, ஒரு இல்லறத்துல இருக்கிற ஒரு மனிதனை, காமத்துல இருக்கிற மனிதனை, ஒரு ஆண் பெண் தத்துவத்துல கணவன் மனைவியாக இருந்தா கூட அதுக்குள்ள சில காமங்கள்னு சில செயல்கள் போயிடும். ஆனா அதைய அதையே செயலை ஞானமா மாத்தக்கூடிய சக்தி வந்து இந்த காமாட்சி அன்னைகிட்ட உண்டு, இந்த தாய்கிட்ட உண்டு. ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் ஒரு செயலை, ஒரு ஒரு தவறான பாதை, தவறான செயலை கூட ஒரு நல்ல செயலுக்கு ஒரு ஒருத்தவங்க மாத்துவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த காமாட்சி வந்து ஒரு நல்ல செயலுக்கு மாற்றக்கூடிய ஒரு செயல் இது. அது ஒரு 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 அந்த இடத்துக்குள்ள நிகழ்ந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேர் ஆனந்தங்கிறத ஒரு ஒரு செயல் மட்டும் நிகழ்ந்தது. அது மட்டும்தான் நான் வந்து பார்த்த ஒரு செயல்.
மற்றபடி வேற எந்த செயலுக்குள்ளேயும் இல்லை. அங்க உங்களுக்கு தெரியும், ஆதிசங்கரருடைய செயலாக்கத்துல, அது நாகசக்திகளோட செயலாக்கத்துக்குள்ள தேவதானப்பட்டி காமாட்சி இவங்க மூகாம்பியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருக்கிற செயல் தான் அங்கே இருக்கிறது. அதை அவங்களுக்கு நிறைய காணொலியில பேசினதுனால அதை பற்றி நான் சொல்லலை. நான் அனுபவித்த பேரானந்தத்தையும் பேர் செயலையும் இருக்கிறேன். நீங்கள் அங்கே போகும்போது எல்லாரும் அந்த க்ரௌடா யாரும் அதை பயன்படுத்த மாட்டுறாங்க. தவம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஒரு பொண்ணா மாறும், தங்கமா மாறுங்கிறதுக்கு ஒரு உதாரணமா தான் நம்ம சொல்றோம். நம்ம அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கிறோம், அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்றோம், அதை உணர்றோம், அந்த உயிர் சக்தியிலேருந்து ஒரு செயல் பண்றோம். தியானங்கிறது நம்ம சத்சங்கத்துல வர்றவங்க கூட என்னமோ அது நமக்காக செய்யறது மாதிரியும், அது ஏதோ நம்ம வலுக்கட்டாயப்படுத்தி நீங்க இந்த இந்த வாங்க அந்த இதெல்லாம் வந்து ஆஹ், ஒரு ஒரு மாதிரி இந்த ப்ராடக்ட்லாம் விற்கிறதுக்காக ஒரு ஏஜென்சி வச்சு பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஏதோ நாம அவங்கள ஏதோ கம்பல் பண்ணி தவம் பண்ண வாங்க தவம் பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது இல்லை. தவம்ங்கிறது ஒரு தனி மனிதனுக்கான ஒரு செயல். நிறைய வர்றாங்க, பெண்கள் வர்றாங்க. எங்கம்மா உங்க கணவர் என்னன்னு கேட்டீங்கன்னா அவரு அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, நீ போயிட்டு வாங்குறாங்க அப்படி இப்படின்னா ஒரு ஒரு கருத்துக்கள் எல்லாம் இருக்கு. ஆனா அவங்க ஆயிரம் கருத்துக்களை பேசினாலும் நம்ம வந்து நம்ம எப்படியாவது அவங்கள வந்திருக்கவங்களுக்கு மேம்பட வைக்கிறதுக்கும் வராதவங்களுக்கு ஒரு செயலை வந்து நீங்க பரவாயில்லம்மா உணர்த்தி அவங்க உணர்ந்து வருவாங்கம்மா, அதுக்கான டைம் பிடிக்குமா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மான்னு தான் நம்ம சொல்றோம். அப்ப தவம்ங்கிறது ரொம்ப ஒரு ஒரு மனிதனுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல், முக்கியமான ஒரு பொசிஷன். நீங்க பாருங்க, அந்த காமாட்சிக்குள்ள போறோம், அந்த கோயிலுக்குள்ள எத்தனை ஆயிரம் பேர் நிக்கிறாங்க. நம்ம அந்த பேர் ஆனந்தத்தை அனுபவிக்கிறோங்கிறத என்ன எ- வார்த்தையால எப்படி சொல்ல முடியும்? இதை நான் எப்படி விவாதிக்க முடியும்? இதை எப்படி பொருள் சொல்ல முடியும்? என்ன மாதிரி நான் உணர்வுல இருந்தேன்? நான் வந்து ஒரு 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 பரவச நிலை அப்படிங்கிறதோட ஒரு பேர் ஆனந்த நிலைன்னு சொல்லலாம்ல. அந்த மாதிரி ஒரு நிலையில ஒரு செயல்ல இரவு முழுக்க க கண்முழிப்பு, பகல் டிராவல், நைட்டு டிராவல், அடுத்தது டிராவல், தொடர்ந்து இதுல இருக்கும்போது காலையில உணவு கிடையாது. இப்படி ஒரு செயலுக்குள்ள இருக்கும் போதும் அந்த பேர் ஆனந்தம் எங்கேயும் அந்த சோர்வு இல்லாம தொடர்ந்து கண்டினியூவா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து உரையாடல். அதை சத்சங்கம் முடிச்சதுக்கு அப்புறமும் தனித்தனியாக உரையாடல்கள் வந்து அவங்க உங்களுடைய செயல்கள் நிகழும். அதெல்லாத்தையும் தாண்டி அந்த பேர் ஆனந்தத்துக்குள்ளேயும் அந்த உடல் சோர்வு இல்லாம காக்கிறது, இந்த சோர்வு இல்லாம இவ்வளவு பெரிய பயணத்தை ஒரு மனிதனை வந்து அதை சரியா வச்சிருக்கிறதுக்கு காரணமே இந்த தவம் தான். அப்ப நீங்க பாத்துக்கோங்க, இடையூறு இல்லாம நம்ம வந்து ஒரு டிராவல்ல இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு பயணத்துல இருந்தோம்னாவே உடம்பு ஹீட் ஆயிரும், பேசினாவே ஹீட் ஆயிரும். இது இது எல்லாத்தையும் கண் கண்டினியூவா வேற கண் முழிக்கிறோம். நம்ம நைட்ல எல்லாம் ஒரு கார்லயோ போனோம்னா தூங்க மாட்டோம், அதிகபட்சம் தூங்க மாட்டோம்.
ரூம்ல இருந்தா மட்டுமே, தங்கியிருக்க அறைகள்ல இருந்தா மட்டுமே தூங்க முடியும். அதிகபட்சமாக டிராவல்ல பெரிய லெவல்ல தூங்கவே மாட்டோம் நம்ம. ஆனால் அது இருந்தும் ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அங்க பேர் ஆனந்தம் நிகழும் போது ஒரு மனிதனுடைய துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து, அவனுடைய செயல்லேருந்து, அவனுடைய கஷ்டத்திலேருந்து, அவனுடைய உடம்பு சோர்வுலேருந்து ஒரே ஒரு காட் ஃபாதராக இந்த தவம் ஒரு மனிதனை மாத்துகிறது. இந்த தவம் ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டு போகிறது. இது தவம் அல்ல, நம்மளுடைய அன்னைன்னு சொல்லலாம், நம்மளுடைய தந்தைன்னு சொல்லலாம், நம்மளுடைய காக்க பிறந்த ஒரு கடவுள்னு சொல்லலாம் இந்த தவத்தை. இது ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த செயலை ஒரு மனிதன் மிக சரியாக அதை ஆர்டிபிஷியலா பண்ணிடக்கூடாது. இந்த மந்திரம் சொல்ற மாதிரி, பாட்டு படிக்கிற மாதிரி, பூஜை பண்ற மாதிரி, நானும் தவம் பண்ற மாதிரி அதை முடிந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி அதை நேச்சரா ஒரு தவத்தை ஒரு மனிதன் அதிகாலையில் அப்படி உட்கார போறான்னா அந்த சுவாசத்தை மட்டும் கவனிக்கணும். ரெண்டு சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு பேசாம உட்கார்ந்தாருன்னா அவன் அப்படியே பேர் ஆனந்தத்துல ஒரு எப்படின்னா ஒரு மரம் எப்படி இருக்கு உட்கார்ந்துருக்கும், ஒரு குழந்தை எப்படி பேர் ஆனந்தமா உட்கார்ந்துருக்கும், அந்த மாதிரி உடலை போட்டு ரொம்ப துன்புறுத்தாம ஒரு செயல் செய்யாம அப்படியே இருக்கணும். அப்படி ஒரு செயலை உருவாக்கணும். அப்படி ஒரு செயலுக்குள்ள நீங்க வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி அங்க ஏகாம்பர ஈஸ்வரருக்கும் போகும்போது நான் இன்ன வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து சொல்றேன், முதல் முறையாக இப்போதான் நான் ஏகாம்பர ஈஸ்வரர் கோயிலுக்குள்ளே போயிருக்கேன். நான் காமாட்சியோட கோவிலுக்கு நான் நிறைய முறை போயிருக்கேன். ஆனால் இந்த கா இதுல காஞ்சிபுரத்துல இருக்கிற ஒரு ஒரு செயல்ல என்னுடைய குலதெய்வமே காமாட்சி தான். நிறைய அது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. குலதெய்வமே எனக்கு காமாட்சியும் ஏகாம்பர ஈஸ்வரர் தான் எங்களுக்கு குலதெய்வம். நாங்கள் உருவ வழிபாட்டை குலதெய்வமாக எங்க குலதெய்வத்துல வழிபடுறதில்ல, தீபத்தை தான் வழிபடுறாங்க. இது எங்களுக்கெல்லாம் தெரியாது. தவம்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாத காலகட்டத்துல தான் கிராமங்கள்ல இருக்கிறோம் நாங்க. ஆனால் என்னமோ தெரியல, அவங்க உருவத்தை வழிபடாம தீபங்கள் தான் வழிபட்டாங்க. என் குலதெய்வமே காமாட்சி தான். என்னுடைய குலதெய்வத்தில் இருக்கிற ஏகாம்பர ஈஸ்வரரும் என் குலதெய்வமாக தான் இருக்கிறார். இத்தனை ஆண்டுகள்ல நான் சென்னையில இருக்கிற இந்த கோவில்ல இந்த ஏகாம்பர ஈஸ்வரருக்கு நான் போனதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நாக உள்ள நுழையிறேன். ஒரு பேர ஆனந்தத்தையும் அங்கேயும் ஒரு பெரும் செயலை நிகழ்ந்ததை நம்மளால உணர முடிஞ்சிச்சு, பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம அந்த மாமரம் ஒன்று இருக்கிறது. அந்த மாமரத்துல ஒரு செயலாக்கத்தை வச்சிருக்கிறாங்க. அங்க என்னன்னா தாய்க்கு முதல் முறையாக அந்த சிவன் என்ற நாடி ஒன்னாக ஒடுங்கிய இடம்னு சொல்லலாம். சிவனும் பார்வதியும் இணைந்த இடம் சொல்லலாம். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு காமாட்சிக்கு ஒரு காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாம தீட்சை கொடுத்த இடம்னு சொல்லலாம். அப்போ ஒரு உயர்ந்த நோக்கத்தோட, உயர்ந்த மனிதனாக, நல்ல சிந்தனையோட, நல்ல செயலாக்கத்தோட, நல்ல படைப்போட, நல்ல தத்துவத்தோட, நல்ல வாழ்க்கையை அமைக்க வேண்டும், நல்ல பாதையில போக வேண்டும், ஒரே நிலையில இருக்க வேண்டும், படிக்கணும், வேலை பார்க்கணும், ஒரு நல்ல குழந்தைங்களை பார்த்துக்கணும், மனைவியை பார்த்துக்கணும், தாய் தந்தையை பார்த்துக்கணும். இந்த உலகத்தோட செயல்கள் எல்லாத்துலயும் ஒருத்தன் விடுபட்டு ஒருத்தன் ஞானத்தை அடையணும். ஒரு செயலை பெறணும்னா அந்த மாமரத்தையும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாமரத்துக்குள்ள பேர் ஆனந்தம் இருக்கு. இரண்டு நாகங்களும் ஒன்று சேர்ந்த இடமாக அந்த மாமரம் இருக்கு.
அந்த மாமரத்துக்குள்ளே வெளியிலே ஆயிரம் கதைகள் சொல்லப்பட்டிருக்கும், உள்ளே ஆயிரம் கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். உள்ளே இரைச்சல்கள் சத்தங்கள் எதுவும் நடக்கட்டும். ஒரு நல்ல தியானம் பண்றவனுக்கு இங்க எந்த இரைச்சலும் எந்த சத்தமும், நான் என்ன சொல்றேனே, கோயிலுக்குள்ளே போய் யாரையும் கேர் பண்றதோ யாரும் எனக்கு தேவைன்னு நினைக்கிறதோ கிடையாது. நமக்கு ஒல்லி தவந்தாங்க, நமக்கு வேற எதுவும் கிடையாது. கருவறையும் எனக்கு ஒண்ணுதான், வெளியில இருக்கிற வாசல் படியும் எனக்கு ஒண்ணுதான், அவ்வளவுதான் விஷயம். மற்றபடி எனக்கு ஒரு செயலே கிடையாது. அங்க இருப்பதை, அங்க நடக்கிற கூத்துக்களை ரசிப்பதற்காக நான் கூட்டத்தில் நின்று கொண்டிருப்பேன். அங்க என்னதான் கூத்து நடக்கிறது, அந்த மக்களுடைய ஒவ்வொருத்தரையும் நான் வாட்ச் பண்ணுவேன். அவங்களுடைய பிஹேவியர், அவங்களுடைய நடை, அவங்களுடைய உடை, அந்த சாமி கும்பிடும்போது அவங்க என்ன மாதிரி வேண்டுறாங்க, என்ன செயலாக்கம் பண்றாங்க, அவங்க என்னென்ன மாதிரியெல்லாம் அந்த கோவிலுக்குள்ள செயல் பண்றாங்க, உள்ள குங்குமத்தை வாங்கிட்டு வந்து ஒரு இடத்துல கொட்டி வைக்கிறது, துண்ணூறு வாங்கிட்டு வந்து கொட்டி வைக்கிறது, அவங்க என்ன மாதிரி எல்லாம் பேசுறாங்க பண்றாங்க, இது எல்லாத்தையும் கவனித்து அவங்க என்ன செயலாக்கத்தில் இருக்கிறார்கள்னு பாக்குறோம். அதே மாதிரி அந்த ஏகாம்பர ஈஸ்வரருக்கு எப்போ போனாலும் அந்த மாமரத்தை விட்டுறாம தயவு செய்து பிடிச்சுக்கோங்க. அந்த மாமரத்தில் அங்க இருக்கிற காமாட்சி தாய்க்கு என்றது உள்ளே ஒரு நாடியாக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தனி மனிதனுக்கு கோவிலை உருவாக்கி வச்சது, இந்த இடத்தை காட்டியது காமாட்சி புகழை பேரையும் பரப்புவதற்கும். காமாட்சி ஒன்னும் கட்சி நடத்தல, காமாட்சி ஒன்னும் கூட்டம் நடத்தல, காமாட்சி ஒன்னும் அரசியல் கட்சி பிரமுகர் கிடையாது. காமாட்சி என்ற அந்த இடத்துக்குள்ளே ஒரு செயலை செய்து வைத்திருப்பது உனக்குள்ளே இருக்கின்ற அந்த நாடிகளும் அந்த செயல்களும் இனி எப்பொழுதாவது மாற்றம் அடையுங்கிறதுக்காக தான் எல்லா கோயிலும் இப்படித்தான் உருவாக்கி இருக்காங்க, இந்த கோயிலும் அப்படித்தான் உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால் அந்த மாமரத்துக்கு போகும்போது நீ அவசியம் தவம் பண்ண கத்துக்கொள்ளணும். கோவிலுக்குள் என்னைக்கு ஒரு மனிதன் தவம் பண்ண கத்துக்கிறதுக்காக, தவம் செய்வதற்காக ஒரு ஆலயத்தை என்னைக்கு பயன்படுத்துறானோ அன்னைக்கு இந்த மனித சமூகம் மிக சரித்திரம் வாய்ந்த சமூகமாக, எல்லோரும் எல்லோரையும் வணங்கி கொள்கிற சமூகமாக, எல்லோரும் எல்லாம் ஒரு நல்ல சமூகமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவரை இந்த சமூகம் மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 போராடி பெற வேண்டிய செயல் இருக்கிறது. அதை எப்பொழுதும் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதன் என்னமோ ஒரு ஒரு தவத்தை கற்றுக்கொள்றதோ, தவத்தை கேட்கறதோ, இல்லை ஒரு ஆடியோவை கேட்கறதோ, இல்லை அவன் தவம் பண்றதோ, அவை வித்தியாசமான ஒரு செயலாக்கத்தில் இருக்கிறார்கள். இந்த தவம் என்பது அங்க மனித செயல்ங்கிறதே களைச்சு போட்டுட்டு வேற ஒரு செயலை உருவாக்கி போடுவான். மனித செயல்ல இருக்கிறதுனால அவங்க ஏதோ நம்ம கிட்ட வந்து கேள்விகளா கேட்கறது பண்றது போறது எல்லாம் இப்ப இருக்கலாம். அந்த வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, தவம் நல்லாக நிகழ்ந்ததுக்கு அப்புறம், தவம் ஒரு மனிதனுக்கு நடந்ததுக்கு அப்புறம், தவம் ஒரு மனிதனுக்கு கை கூடினதுக்கு அப்புறம் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிடும். அவன் பேசலாம் மாட்டான், அவன் ஒண்ணும் இல்லாம அங்க போயிடுவான். அப்ப தெரியும் நம்ம யாரு, நம்மளோட செயல் என்ன, நம்மளோட என்ன அந்த பிரதிபலன்ல இருக்கிறோம். ஒரு கோயிலுக்குள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்காக தவம் தவம் அதுவா நிகழும். நம்ம போய் உட்கார்ந்து தவத்தை ஏத்துறோம்ல, அது இருக்காது.
ஒரு உள்ளே போகும்போதே அந்த தகம் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். அதை பார்த்துக்கணும். அதே நேரத்துல உள்ள போய் அந்த அன்னதானம் பண்ற இடத்துல ஒரு பெரிய லிங்கம் ஒண்ணு இருக்கிறது. அந்த இடத்துக்குள்ளே ஒருவர் வந்து ஜீவ ஒடுக்கமாக ஆயிருக்கிறார். அவர் வந்து பன்னிரெண்டாவது நிலையில இருக்கிறார். நல்ல நிலை. பன்னிரெண்டாவது நிலையெல்லாம் கலியுகத்துல அடையிறது ரொம்ப கடினம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரு பன்னிரெண்டாவது நிலைங்கிறது பெரிய நிலை. பத்தாவது நிலை வந்து தாயோட நிலையில இருக்கிறது. பன்னிரெண்டாவது நிலைங்கிறது ஒரு பெரிய நிலை, பேர் நிலைங்கிற சொல்லலாம். அது இந்த கலியில வந்து இந்த மாதிரி எல்லாம் சமகாலத்துல மனித தேகத்தை எடுத்துட்டு வந்த சித்தர்கள் வந்து பன்னிரெண்டாவது நிலையெல்லாம் அடையிறதுங்கிறது ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரேர். நான் இப்போ சமீபங்களில் அடைந்திருக்கிற யோகிகள் எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சதை நான் வச்சு நான் சொல்றேன். பன்னிரெண்டாவது நிலையை அடையிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப ரேர்னு சொல்லலாம். அந்த நிலையை அடைந்திருக்கிறார். அந்த நல்ல செயலாக்கத்தில் இருக்கிறார், நல்ல சக்தியோடு இருக்கிறார். அவரையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அங்க இன்னொருத்தர் சின்னசாமி என்று சமாதி இருக்கிறார். இந்த நான் சொன்ன இந்த இடத்தில் இருக்கிற அவருடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் அதனால் அந்த ஒரு லைவில் ஒருத்தர் வாழ்ந்தவரும் அங்கு இருக்கிறார், சமாதியில் இருக்கிறார். அவரையும் நீங்கள் தவத்தில் அவரை தொடர்பு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். இதை நீங்க பார்த்துக்கங்க. அதே நேரத்துல அதை முடிச்சுட்டு நம்ம நேரடியாக இங்க பாண்டிச்சேரியில இருக்கிற நம்ம வந்து கோரக்கருடைய செயல் இங்க ஒண்ணு தவம் பண்ண இடம் இருக்கு. போ கோர்க்காடுன்னு அதோடைய பேர். பாண்டிச்சேரியிலேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் ஆட்டோவில் போகலாம், பஸ்ஸில் போகலாம். நீங்கள் வந்து நெட்டில் ஆன்லைனில் அடித்து பார்த்தீங்கன்னா கோர்க்காடு அப்படின்னு கோரக்கரோட கோயில்னு போட்டிங்கன்னா போடுவாங்க. அங்கே ஒரு ஒரு காடு மாதிரி இருக்கிற ஒரு சின்ன இடம் தான். பக்கத்தில் அங்கங்கே தள்ளி தள்ளி ஒரு சின்ன சின்ன வீடு இருக்கும். ஒரு சின்ன ஒரு சின்ன செட்டு மாதிரி போட்டு தான் வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்த பராமரிக்கிறவங்க ஜீவசமாதின்னு அது சொல்லலாம். அங்கு நாகசக்தியாக, நாகசக்தியில மனிதனாக பிறக்காதவர் கோரக்கர், நாகசக்திக்குள்ள இருக்கிறவர் கோரக்கர். ஒரு நாகசக்தியாக இருக்கிறவன் எந்த உருவத்தை வேணாலும் அவரால் எடுக்க முடியும். என்ன சொல்றேன்னா, இன்ன வரைக்கும் எடுக்கல, எந்த ரூபத்துல வேணாலும் எடுக்க முடியும். யாருக்குள்ள வேணாலும் கோரக்கருடைய ஆற்றல் உள்ள போய் கோரக்கர் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வைக்க முடியும். தீவிரமான நாகசக்தியில இருக்கிறவங்க நாகமாக உட்கார்ந்து கோரக்கர் இந்த கோர்க்காட்டுல தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த தவத்துல நமக்கு காலையில நேத்து நடந்த அந்த சத்சங்கத்துல, காஞ்சிபுரத்தில் நடந்த சத்சங்கத்துல கோரக்கருடைய தீவிரமான தாக்கம் இருந்ததுனாலதான் அந்த இரவு கோரக்கரை நேரடியாக போய் பார்க்கணுங்கிறதுக்காக கோரக்கரை நேரடியாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம். நாகப்பட்டினத்துல அந்த வடக்கு பொய்கநல்லூர்னு இருக்கிற இடத்துல வந்து அங்க அவருடைய நாகமே சமாதியாயிருக்கு. அங்க ஒரு மனிதன் சமாதி ஆகல, நாக சக்தியோட நாகத்தோட உயர்ந்த நாகம் ஒளியோட இருக்கிற நாகத்தோட அவர் ஜீவ சமாதியாயிருக்கிறார். அந்த இடமும் அதி தீவிரமான ஒரு இடம், அதி தீவிரமான இடம். அதே போல இந்த இடம் இந்த கோர்க்காட்டுல இருக்கிற மிகப்பெரிய செயல் நாக சக்தியாக நாகத்தோட அற்புதமாக கோரக்கர் என்னன்னா உடனே தனக்குள்ள நம்ம சுவாசத்துக்குள்ள பூந்துருவாப்புல, ஒரு செயலை செய்வாப்புல, அதி தீவிரமா செய்வாரு. இவ்வளவு சத்சங்கத்திலே தீவிரமாக ஒரு செயல் செய்யப்பட்டதுன்னு நம்ம சொன்னதுக்கு மெயின் காரணம் கோரக்கருடைய செயல் வந்து அதி தீவிரமாக இருந்தது தான். அந்த செயல் வந்து தீவிரமாக இருந்தது. அதே போல அத்திரி மலையிலேயே நம்ம சொன்னோம், அத்திரி அனிசியான்னு சொல்லும் போது கூட கோரக்கர் அங்க இருக்கிறாருன்னா இவங்க எல்லாருமே நாக சம்பந்தமான வழியை சார்ந்தவர்கள், நாக குலத்தை சார்ந்தவர்கள். அதனால் ஒரு பெரிய செயல் இருக்கு. அதனால் நீங்கள் எப்பொழுதும் இந்த பக்கம் வர பாண்டிச்சேரி போவதற்கான பணி இருந்தால் நீங்கள் கோர்க்காடுக்கு போக வேண்டும். அங்கு நீங்கள் வேற யாரிடமும் எந்த செயலையும் புறக்கதைகளை தயவு செய்து கோவிலுக்கு போகும்போதோ ஜீவசமாதிக்கு போகும்போதோ அந்த தர வரலாறுகளை நீங்கள் கேட்காதீர்கள். அது உங்களுக்கு தவத்துக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் போய் அங்கே உட்கார்ந்து தவம் செய்யுங்கள். உங்களுக்கு என்ன வேணாலும் நிகழட்டும். நீங்கள் அந்த இடத்தில் உட்கார்ந்து ஒரு தவத்தை மேற்கொள்வதற்கு என்ன வழியோ அதை மட்டும் மேற்கொள்ளுங்கள். நீங்க புறக்கதைகளை புற செயல்களை அங்க தயவு செய்து கேட்காதீங்கள். அங்க கோர்க்காட்டில் ஒரு மிகப்பெரிய செயல், ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு நல்ல செயலாக்கம், ஒரு தியானத்துக்கு ஒரு மனிதனுக்கு தேவையான செயல் வந்து அங்க இருக்கு. நம்ம அங்க உட்கார்ந்து ஒரு சின்ன ஒரு டீமோட போய் அந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணிட்டு அங்கே இருந்து இப்பதான் வெளியில அந்த செயல்ல இருந்து இரவே வந்துட்டோம் நம்ம. அது அந்த செயல் ஒரு நிகழ்ந்ததும் அந்த இடத்துக்குள்ள நிகழ்ந்ததும் கோரக்கருக்கும் நமக்கான ஒரு செயல் நிகழ்ந்ததும் ஒரு அற்புதமான ஒரு ஒரு செயலாக இருந்தது என்பது தான் இதுல உண் உண்மையான ஒரு செயலாக நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப தவம் பண்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காணொலியை பேசுற நம்மளும் ஒவ்வொரு காணொலியை திட்டமிட்டு உங்களுக்கு கொடுக்கறதோட நோக்கம் என்ன என்று கேட்டால், நூறு சதவீதம் ஒரு தனி மனிதன் எங்கேயாவது உட்கார்ந்து ஏதோ ஒரு மூலையில என்னை சந்திக்கவே விட வேண்டியதில்லை. அவன் ஆனா முழுமையாக ஒரு நல்ல செயலை செய்ய வேண்டும். பெரும் தவம் செய்யும் போது ஒரு குருவோட செயல் வந்து கண்டிப்பாக அவன் வளர்ற வரைக்காச்சும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நான் தான் சொல்லிட்டேனே, முழுமையாக தவம் பண்ற யாருக்கும் ஒரு தவத்துல சக்தி, பெரும் பிரம்மாண்டமான சக்தி எப்படி வந்தா என்ன நடக்குங்கிறதும் தெரியாது. அந்த வந்தா இவங்களே மாறிடுவாங்க அப்படிங்கிறதும் தெரியாது. அவங்கள பொறுத்தளவுக்கு தவம் என்பது நான் சொன்னதுதான், அவங்க ஒரு செயலாக்கத்துல அவங்க ஒரு மனநிலையில இருந்து தவத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அது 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 இல்லை, அது ஒரு வேற ஒரு செயலாக்கங்கிறது உங்களுக்கு நாளடைவுல தெரியும். அதனால எப்பொழுதுமே இந்த தவத்தை நீங்கள் கடைபிடிச்சு கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கும், எங்கேயாவது நம்ம போறோம், சத்சங்கத்துக்கு போறோம், ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அதையும் பயன்படுத்தி கொண்டு வேண்டால் ஒரு நல்ல செயலாக இருக்கும். பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல செயலா, ஒரு நல்ல ஒரு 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 செயலுக்குள்ள நீங்க வருவதற்கான வாய்ப்புகளை இருக்கும். நம்ம எப்பயுமே பண்ற இடங்கள்ல மிகப்பெரிய செயலை ஒன்று கொடுக்குறோம். ஒரு செயலை விட்டுட்டு வருவார் ஒரு யோகிங்கிறதான் அவரோட யோகியோடைய பொருளா இருக்கும். தவம் பண்ற இடத்துல ஒரு செயலை விட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு சத்சங்கம்னா அங்க ஒரு செயலை விட்டுட்டு வர்றோம். மக்களுக்கு அந்த செயலை வந்து விட்டுட்டு வர்றோம். அவங்க என்ன மாதிரி வளர்ச்சியில இருந்தாலும் அந்த செயலை விட்டுட்டு வர்றோம். அவங்களுக்கு ஒரு நல்ல செயல் கிடைக்கணும், ஒரு நல்ல இடத்துக்கு அவங்க போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். தயவு செய்து கவனமாக ஒரு செயலாக்கத்துக்குள் நீங்கள் வந்து ஒரு செயலை பார்க்கணும். இந்த உலகத்துல நம்ம எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு மனித சமூகத்துக்குள்ள நம்ம வாழ்றது மிக சரின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுல நிறைய குழப்பங்கள் இருக்கு. நிறைய பேர் தத்துவார்த்தமா, நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை புனிதமாகவும், நாங்க இப்படியே ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தோம், இப்படி இருந்தோம், நாங்க வந்து ஒரு ஒரு செயலாக்கத்துல இருந்தோம், நாங்க இப்படிதான் இருந்தோம், நாங்க வந்து வேற எதுவுமே பேசிக்க மாட்டோம், நாங்க எதுவும் வச்சுக்க மாட்டோம், ரொம்ப ஆஹ் ரொம்ப பாசமா, ரொம்ப ஒரு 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 அசிங்க, எந்த கெட்ட வார்த்தையோ அசிங்கமான வார்த்தையோ துன்பத்தையோ நாங்கெல்லாம் பார்த்ததில்லை அப்படின்லாம் நினைப்பாங்க. இந்த உலகத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகப்பெரிய விஷயம் என்ன என்றால், ஒரு யோகியாக இருப்பவனுக்கு பல்வேறுபட்ட துன்பங்களை கடக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். உள்ள இருக்கிற பதிவுகளை வெளியேற்ற வேண்டிய சூழல் இருக்கும். நம்ம தவத்துக்கு போகும்போது ஒரு டிக்னிஃபைடா இவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்கல்ல, யார் வேணாலும் வருவாங்க. ஒரு அறுபத்தஞ்சு வயசுல எழுபது வயசுல ஒரு அம்மா வந்து தவத்துல நம்பிக்கையோட நம்ம கிட்ட தான் உட்கார்றாங்க. அவங்களுடைய ஒரு தொண்ணூறு வயசுல ஒரு அம்மா வந்தாங்க காஞ்சிபுரத்துல. ஒரு எட்டு ஆறு ஏழு ஸ்டூடெண்ட் மாணவர்கள், பெண் பிள்ளைகள் எல்லாம் சின்ன குழந்தை, எல்லாம் வளர்ந்து வர்ற பெண்கள் எல்லாம், அதுல ரெண்டு மூணு பேர் நீட்டுக்காக படிக்கிறதுக்காக தயாராகிட்டு இருக்க மாணவர்கள். அந்த மாணவர்களுக்கெல்லாம் ஒரு செயலை ஒரு முழு திருப்தியாக அவங்க தகப்பனும் தாயும் செய்ய வேண்டிய செயலா நம்ம இருந்து செய்யறோம். நம்ம அவங்க தகப்பனோட தாயோட ஒரு படி மேல போய் அவங்களுக்கு உதவணும், அவங்களுக்கு செய்யணும். இந்த பிறந்து வர இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற சிறு குழந்தைகள்ல இருந்து ரெண்டு வயது குழந்தையிலிருந்து அந்த இருபது வயசு பெண் பிள்ளைகளுக்கு நம்ம வந்து அந்த ஆண் குழந்தைகளுக்கோ நம்ம ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறோம். பசங்கள்கிட்ட வேற ஒரு செயலா இருக்கு. பசங்க வர்றாங்க சத்சங்கத்துல வரும்போது கூட அவங்க வேற மோகத்துல இருக்கிறாங்க. இது ஒரு இதுக்குள்ள ஒரு போக்கஸ்டடா மைண்டை எங்கேயும் டிஸ்டர்ப் பண்ணிடாம நம்ம படிக்கிற விஷயத்தையோ இந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை எடுத்துட்டு வர்றதுக்கு தான் இந்த தவம், இந்த தீட்சை, இந்த ஆசீர்வாதங்கிறத அவங்களால உணர முடியல. ஒரு காலத்துல உணர்வாங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தோட சந்திப்போம். ஒரு நல்ல செயலை எடுத்துட்டு போகணும். அங்க இதை கேட்கிற அத்தனை பேர்த்துக்குள்ளேயும் ஒரே ஒரு செயல் மட்டும் நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் மாற்றம் அடைவதற்கும் நீங்கள் ஒரு நல்ல செயலாக்கத்தை செய்யணும், ஒரு தவத்தை செய்யணும். நல்லவங்க கெட்டவங்கிறது நீங்க தவம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் நீங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத நீங்களே கண்டுபிடிக்கணும். நீங்க இப்போ வச்சுக்கிட்டு நீங்க ஒரு சூழல்ல நீங்க பாக்குறீங்க, உலகத்தையும் பாக்குறீங்க, உங்களையும் பாக்குறீங்க. இது சரியா இருக்காதுங்கிறது என்னோட கருத்து. நான் பார்த்துட்டேன்.
அப்ப நீங்க இன்னைக்கு இருக்கிற லைஃப்ல நல்ல தவம் பண்ணிட்டு இருக்கேன், குழந்தைகளோட இருக்கேன், என் வாழ்க்கையோட இருக்கிறேன், நான் ரொம்ப ஒரு ஒரு நல்ல லைஃப்பை வாழ்றேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டுலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது நல்ல லைஃபா? நீங்க நல்ல லைஃப் வாழ்றீங்களா? நீங்க ரொம்ப நேர்மையா இருக்கிறீங்களாங்கிறது உங்க தவத்துல வளர்ச்சி அடையும் போது உங்களுடைய அத்தனை செயல்களையும் காட்டி கொடுத்துரும். அன்னைக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதோடைய முழு சாராம்சம் என்ன, இதோட தன்மை என்ன, இதோட பொருள் என்ன, எங்க நம்ம தவறு செய்யறோம், எங்க கற்பனையில எங்க கலக்கப்படுகிறது, எங்க நம்ம இமாஜினேஷன் பண்றோம், நம்மளே நம்ம எங்க ஏமாத்துறோம், என்னென்ன இந்த இடத்துக்குள்ள எல்லாம் கற்பனைகள் கலக்கப்படுகிறது, கனவுகள் கலக்கப்படுகிறதுங்கிறத நல்ல தியானம் காட்டி கொடுக்கும். ஒரு நல்ல நண்பன் ஆலோசனை கொடுப்பான். ஒரு நல்ல குரு என்னன்னா ஒரு நல்ல செயலை செய்வார். ஒரு பெத்த தாய் தந்தை ஒரு மகனுக்கோ மகளுக்கோ வாழ்க்கையையோ படிப்பையோ கல்யாணத்தையோ பண்ணி வைக்கணும், கடமையை முடிக்கணும்னு நினைப்பான். ஆனா ஒரு குரு நல்ல குரு அப்படி செய்ய மாட்டான். தன்னுடைய மாணவன் ஒரு மேம்பட்ட நிலைக்கு போகணும், காலத்தை கடந்து அவன் நிக்கணும், அதற்கு என்ன தேவையோ, காலத்தை கடப்பதற்கு என்ன தேவையோ அதை தயார் பண்ணுவான். கடமையை செய்ய மாட்டான் ஒரு குருங்கிறவன். ஒரு குருவோட கணக்கு என்னன்னா, காலத்தை காலம் அந்த சூழலுக்குள்ள இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனைக்குள்ள அவன் எல்லா செயலையும் கடந்து அவன் ஒரு நல்ல செயல்ல நிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு குரு நினைப்பான். நீங்க பார்த்துக்கங்க, அப்படித்தான் நீங்க வளரணும். ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.